எப்படி நான் டாக்டராக உண்மையாக இருக்கணும் அதே மாதிரி இதெல்லாம் இருக்கும்.
Sir doctor
வணக்கம், நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர்.
ஆமா, வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தேர்தலில் நிற்கிறேன், நேரம் இல்லை, போயிட்டே இருக்கணும்.
வாங்க, உள்ள வாங்க சார். தண்ணி சாப்பிட்டு போலாம், வாங்க, உள்ள வாங்க.
சரி கொடுங்க கொடுங்க,
ஆமா, உள்ள
தண்ணி தண்ணி கொடுங்க,
இங்க வாங்க சார், உள்ள வாங்க.
விட்டுருங்க சார், இங்க விட்டுல
போட்டுருங்க. சார் சார், ஏன்னா அதிகாரத்துக்கு வந்தால் தானே அவர் பேசுறதெல்லாம் செய்ய முடியும்.
அவருடைய கொள்கை ரொம்ப பிடிக்கும்.
ம்
என்னன்னா இதெல்லாம் கொடுக்க கூடாது, லஞ்சம் கொடுக்க கூடாது, இது கொடுக்க கூடாது, அதெல்லாம் ரொம்ப எல்லா லஞ்சத்தை காசை கொடுத்து கொடுத்தானே ஓட்டை வாங்கி ஜெயிச்சு வர்றாங்க.
ம் ஆ
நம்ம பணத்தையும் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க.
ஆமாம், புரிய வைக்கிறாருல அவரு.
அதை அவருக்கு தடுக்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க.
இதுவரைக்கும் யாருமே சொல்லலையே.
ஆமா
அதனால இப்போ நான் வந்தேன்னா நான் வந்து இல்லை சொல்லிடுறேன்,
சார், உங்க டாக்டருக்காக உங்களுக்காக 4 அவ்வளவுதான் சார்.
4 ஓட்டம் உங்களை தான்.
தேர்தலுக்கு பிறகு காலையில் வருது 1 மணி வரைக்கும் மக்களுக்கான வேலை செய்வேன்.
நல்லது சார்.
2லேருந்து 9 வரைக்கும் நோயாளிகளை பார்ப்பேன். அதனால மருத்துவத்தையும் நான் பார்ப்பேன்.
நல்லது சார். ஆமா,
அது பயந்துடாதீங்க, நெஞ்சு வலிக்கு எங்கே போகிறதுன்ட்டு.
இல்லை சார், நான் உங்கள்கிட்ட தான்.
நீங்க தான் சார் ஃபேமஸ், எல்லாரும் சார் போய் பாருங்க.
ஏன்னா மற்ற கட்சிக்காரவங்களுக்கு அரசியல் வீட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்கான தொழில், எங்களுக்கு அப்படி கிடையாது.
ம் ம் ஆமா.
அரசியல் சேவைக்கு, வீட்டுக்கு சம்பாதிக்க மருத்துவம்.
ம் நல்லது சார்.
அதுல தெளிவா இருப்போம் நாங்கள். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க,
நல்லது சார். சார்
இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எல்லாருக்கும்.
அப்படிதான் சொல்றோம்.
டாக்டர் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
சார் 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 நன்றி
அதுதான் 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 சொல்றது.
எனக்கே தெரியல, அடையாளம் தெரியல.
முதல்ல ஃபுல்லா சொல்லுங்க.
சார், நன்றி. எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். இது அதுக்கு தான் விவசாய சின்னம்.
நாங்களே விவசாயி தானே, எங்களுக்கு
இவங்கெல்லாம் தான் நம்மளை ஆதரிப்பாங்க.
இவங்கெல்லாம் வந்து ரொம்ப
உண்மையாக நேர்மையாக விரும்புகிறவங்க உறுதியாக நம்மளை ஆதரிப்பாங்க. இருதய டாக்டர் மன்னார்குடி, மன்னார்குடி மதுக்கூர் ரோடு இருக்குல்ல, அங்கே என்னுடைய மருத்துவமனை இருக்குது.
சரி. ம்.
இப்போ ஏப்ரல் மாதம் தேர்தல் வருது இல்லை, அதில் seeman உங்களுக்கு தெரியும்ல, seeman அவர் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்கல்ல, அவர் இதெல்லாம் நல்லது செய்யணும்னா வந்திருக்கீங்களா?
ஆமாம், தெரியும் சார். உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்கேன் சார். எங்கள் ஹஸ்பண்டை அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நான் எப்படி டாக்டராக உண்மையாக இருக்கணும் அதே மாதிரி அரசியலில் இருப்பேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க, விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
கண்டிப்பாக சார்.
இதுதான் எங்கள் சின்னம், அதை பார்த்துக்குங்க, இதில் தான் போடணும். வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம். இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
போட்டிருக்கம்மா.
வணக்கம்மா,
ஓட்டு கேட்டு வந்திருக்காங்க. ஒண்ணு
பயப்படாதீங்க, வாங்க. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி.
தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு? நான் தேர்தலில் நிற்கிறேன். seeman கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அவர் கட்சி சார்பாக நிற்கிறேன். நாம் தமிழர் கட்சி சார்பாக. அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. நான் எப்படி டாக்டராக உண்மையாக இருக்கணும் அதே மாதிரி இதில் இருப்பேன். ஒரு டாக்டராக ஒரு 5000 பேருக்கு நம்ம நல்லது பண்ணலாம். சட்டமன்ற உறுப்பினராக 2 லட்சம் பேர் தொகுதியில் இருக்கிறாங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும். நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா செய்யலாம்.
ஆ கொடுங்க.
விவசாய சின்னத்துக்கு போடுங்க, வாய்ப்பு கொடுங்க.
ஆ போடுறோம். ஆ சரி, ஆ போடுறோம்.
நன்றிங்கம்மா. சத்தத்தில் ஒன்று கேட்குது. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர், மன்னார்குடி மதுக்கூர் ரோடு இருக்குல்ல, அதில் என்னுடைய ஆஸ்பத்திரி இருக்கு. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னா இந்த தேர்தல் வருதுல்ல ஏப்ரல் மாதம், அதில் seeman தெரியல, seeman அவர் கட்சி சார்பாக நான் நிற்கிறேன். அதுக்காக ஓட்டு கேட்டு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். இது அதுக்கு தான் விவசாய சின்னம்.
நாங்களே விவசாயி தானே, எங்களுக்கு.
விவசாயத்துக்கான திட்டங்கள்லாம் இருக்கு.
இது நெல்லுக்கான நியாயமான விலை. ஏன்னா சத்தீஸ்கரில் டன்னுக்கு 3500 ரூபா கொடுக்குறாங்க, இங்கே 2500 தான். அப்புறம் மழையில் நனைஞ்சு எல்லாம் வீணாக போகுதுல்ல, அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல அந்த சேமிப்பு கிடங்கு, அதை உலர்த்துறதுக்கு நெல் உலர்த்த இயந்திரம் இருக்குது. அதெல்லாம் அந்த மாநிலத்தில் வாங்கி கொடுத்துருக்காங்க, நம்ம மாநிலத்தில் வாங்கி கொடுக்க மாட்டுறாங்க. அதை உலர்த்திட்டா இந்த ஈரப்பதம் சரியானது வந்துடும். இப்படி எல்லா திட்டமும் வச்சுருக்கிறோம் விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல். எங்களுக்கு ஓட்டு போடுங்க. விவசாய சின்னம் மறந்துடாதீங்க. நன்றி. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர், மன்னார்குடி மதுக்கூர் ரோட்டில் மருத்துவமனை இருக்குல்ல, வந்திருக்கீங்களா?
ஆ. ம். இல்லை, நான் வந்து பார்த்துருக்கேன்.
சரி.
ம்.
நான் தேர்தலில் நிற்கிறேன்.
என்ன?
டாக்டருக்கே அரசியல் நினச்சிக்காதீங்க, அதுலேயே நிறைய செய்ய வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அதுக்காக நான் தேர்தலில் நிற்கிறேன்.
என்ன என்ன?
seeman கட்சி சார்பா,
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
விவசாய சின்னம்.
துணி பைய துணி பைய யூஸ்.
ஆமாம், துணிப்பை தூக்க துணிவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ சரி. சரி.
எங்களுக்கு ஓட்டு போடுங்க, வீட்டில் எல்லாரும் போட சொல்லுங்க.
ம், என்னைக்கு?
இன்னும் 4 மாதம் இருக்கு, கடைசியில் வீடோட வர முடியாதுல்ல, அதுக்காக இப்போயே நாங்கள் வர்றோம்.
ம். ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கான.
சரி சரி, இதை மறந்துடாதீங்க, விவசாய சின்னம்.
ம்.
வாய்ப்பு கொடுங்க.
சரி. ஆ.
நன்றி. வணக்கங்க.
பாட்டுறேன் ஐயா.
நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர்.
சரி, ரைட்டு, ஓகே.
வந்திருக்கீங்களாங்க? தெரியுமா? எனக்கு தெரியும்.
மன்னார்குடியா?
மதுக்கூர் ரோடு இருக்குல்ல, சிஆர் ஷெட்டு பக்கத்தில் பாரதி இதய மருத்துவமனை.
ஆமாம். ஆ, வந்திருக்கேன் வந்திருக்கேன் வந்திருக்கேன். ஆமாம், தெரியும்.
இப்போ நான் தேர்தலில் நிற்கிறேன், அதுக்காக நீங்கள் அங்கே வந்தீங்க, இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன்.
ஆ, சந்தோஷம், கை கொடுங்க.
ஓடமும் வண்டியில் ஏறும், வண்டியும் ஓடத்தில் ஏறும்.
அப்படிலாம் கிடையாது, எல்லாமே ஒரே நிலைமை வைக்கணும்.
ஆமாம், அதனால் எனக்கு விவசாய சின்னத்தில் போடுங்க.
ஆமாம். சரி, ரைட்டு.
நான் உண்மையாக நேர்மையாக இருப்போம். எப்படி டாக்டராக இருக்கணும் அதே மாதிரி இதில் இருப்பேன்.
சந்தோஷம்.
2 லட்சம் பேருக்கு நல்லது செய்ய முடியும் எம்எல்ஏ ஆனால். நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா செய்யலாம்.
முடியும், கண்டிப்பாக கொடுப்போம்.
விவசாய சின்னம் மறந்துடாதீங்க.
முயற்சி தான், நான் தன்னம்பிக்கை. வாங்க, வணக்கம்.
நன்றி. மன்னார்குடி மதுக்கூர் சாலை வந்திருக்கீங்களா?
தெரியுங்கண்ணா.
தெரியுமா? சரி. நான் seeman இந்த தேர்தலை நிறுத்தி இருக்கிறார் எம்எல்ஏ இதுக்கு.
சரி.
அதனால் எனக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
சரிங்க.
ஓட்டு போடுங்கம்மா, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் எப்படி டாக்டராக உண்மையாக இருக்கணும் அதே மாதிரி இதில் இருப்பேன்.
கண்டிப்பாக. சரிங்கண்ணா, கண்டிப்பாக.
வாய்ப்பு கொடுங்க, விவசாய சின்னம் மறந்துடாதீங்க. சொல்கிறபடி செஞ்சாலே 300 வாக்ககத்துக்கு முதல்ல 286 இருந்தது, இப்போ 300க்கு மேலே போயிடுச்சு இந்த இதில், இந்த பட்டியல் படி. அதில் 100 தான் நம்ம போக முடியும், 100 தான் முடியும். ஆனால் போட்டிருக்கேன்.
சரி, கண்டிப்பாக போடுறோம்.
எப்படி நான் வந்து உங்களுக்கு நோய்க்காக என்கிட்ட சிகிச்சைக்கு வர்றீங்க, இப்போ நாட்டில் எவ்வளோ நோய் இருக்குது அதையெல்லாம் தீர்க்கணும்ல, அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரி சரி
நாங்கள் உண்மையாக இருப்போம், அதெல்லாம் சரி செய்வோம்.
சரி சரி சரி.
நன்றி. இதை வச்சுக்கோங்க, விவசாய சின்னம். நன்றி. நான் தேர்தலில் நிற்கிறேன், அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம் seeman கட்சி சார்பாக.
ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே, கண்டிப்பாக.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் எப்படி டாக்டராக உண்மையாக இருக்கணும் அதே மாதிரி மருத்துவர்.
நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் ஹார்ட் இதில் வந்து.
சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு ஒரு நோயாளியாக நான் நல்லது பண்ணுறேன்.
சரி.
சட்டமன்ற உறுப்பினராக 2 லட்சம் பேர் தொகுதியில் இருக்கிறாங்கல்ல, அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும்ல.
ஆமாம். கண்டிப்பாக
நான் எப்படி மருத்துவத்தில் கவனம் செலுத்தி உங்களை பார்த்தது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை அணுகுவோம், முழுமையாக அர்ப்பணிப்போடு செய்வேன்.
கண்டிப்பாக. சரி.
வாய்ப்பு கொடுங்க, விவசாய சின்னங்க.
நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி.
சரிங்க.
மதுக்கூர் ரோடு இருக்குல்ல, அதில் பாரதி இதய மருத்துவமனைன்னு வச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
நான் தேர்தலில் நிற்கிறேன் seeman கட்சி சார்பாக.
சரிங்க சரிங்க சரி
அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
சரிங்க.
நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க.
செஞ்சுருவேன், சரி செஞ்சுருவேன். ஆ நன்றியா.
நன்றி சரி. வணக்கங்க. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி. மதுக்கூர் ரோடு இருக்குல்ல, அங்கே தெரியுமா?
வந்துடும் வந்துடும் வந்துடும்
வந்திருக்கீங்க. தேர்தலில் நிற்கிற seeman நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாய சின்னத்தில் விவசாய சின்னத்தில் எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
சரி, சந்தோஷம். சரி சார் சரி சார் சார்
நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம்.
சரி சார்.
இந்த முறை எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன்.
செய்வோம் செய்வோம் சார். இந்த எங்கள் பணியாளர்லாம் இருக்கோம்ல, panchayat போல தான் வேலை போகிறோம்.
பல சார் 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 sir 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 இல்லை, கடந்த தேர்தலில் பலருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
சரி, சரிங்க சரிங்க சரிங்க.
இந்த முறை எங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். கொடுத்தா தானே தெரியும்.
செல்வா இருக்காப்புல இந்த ரெண்டு பேருக்கும் சரி சார் சரி அது சார்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, அவங்க அந்த டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிட்டாங்க.
சரி சார்.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் பாஸ் ஆகிடுவோம்.
சரி சார்.
நன்றி.
சரி சார், வாங்க.
சரி, ரோட்டில் மருத்துவமனை இருக்குது, பாரதி இதய மருத்துவமனை.
ஆ சரி.
இந்த தேர்தலில் ஏப்ரல் மாதம் வருதுல்ல சட்டசபைக்கு, அதில் seeman தெரியும்ல, அவர் கட்சி சார்பாக நான் நிற்கிறேன்.
ஆமாம். ஆ சரி. ஆ சரி.
அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம்.
சரி.
எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
சரி சார்.
நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்போம், நல்லது செய்வோம். இந்த தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
ஆ சரி. ஆ சரி.
விவசாய சின்னம் மறந்துடாதீங்க.
ஆ சரி. ஆ வாங்க.
வணக்கம்மா. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி. பாரதி இதய மருத்துவமனை இதில் இருக்குல்ல, மதுக்கூர் ரோட்டில், தெரியும்ல? நான் தேர்தலில் நிற்கிறேன். இங்க பாருங்க, seeman தெரியும்ல, அவரு கட்சி சார்பா எங்களுக்கு ஓட்டு போடுங்க. விவசாய சின்னம், ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்க உண்மையா நேர்மையா இருப்போம், நல்லது செய்வோம். மல்ல தேர்தல் வருது இல்ல, அதுல seeman தெரியும்ல, அவர் கட்சி சார்பா நிக்கிறேன். அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க. வணக்கம்மா. தேர்தலில் நிக்கிறோம்மா, ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்துல போடுங்க.
சரிம்மா.
நாங்க உண்மையா நேர்மையா இருப்போம், நல்லது செய்வோம்.
சரி
இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
சரி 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 சரி
வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு. கொடுக்காம எப்படி தெரியும்?
சரிங்க.
கொடுத்து பாருங்க.
சரி சரி வாங்க.
விவசாய சின்னம் மறந்துடாதீங்க. நன்றி.
சரி.
வணக்கம்மா. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி. இந்த தேர்தலில் நிற்கிற, அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு அதில் சின்னம் இருக்கு பாருங்க, விவசாயி, அதில் ஓட்டு போடுங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
2 ரூபா போட்டுருங்கம்மா. கட்டையை சொல்லுங்க.
செல்வன், இருதய டாக்டர் மன்னார்குடி, மதுக்கூர் ரோட்டில் பாரதி இதய மருத்துவமனை இருக்குல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் தேர்தலில் நிற்கிறேன் seeman நாம் தமிழர் கட்சி சார்பா. அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்து பாருங்க. நாங்கள் உண்மையாக இருப்போம், நேர்மையாக இருப்போம். விவசாய சின்னம் மறந்துடாதீங்க. நன்றி.
இல்லை, மணமேற்குள்ள இருக்கு சார்.
அப்படியா? பரவாயில்ல, அங்கே விவசாய சின்னத்துக்கு போடுங்க.
சரி சரி சார்,
நாங்கள் seeman நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
நன்றி.
விவசாய சின்னம்
ஆ ஓகே, அங்கேயும் ஓகே. எனக்கு மணமேற்குள்.
மறந்துடாதீங்க.
ஐயா, அம்மா இருக்காங்களா?
அம்மா. சரி சரி. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர், மன்னார்குடி. இந்த தேர்தலில் நிற்கிறேன், அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க. ஐயாட்டையும் சொல்லுங்க, விவசாய சின்னம். நன்றி. வணக்கங்க. நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர், மன்னார்குடி, மதுக்கூர் ரோட்டில் இருக்கேன். பாரதி இதய மருத்துவமனை. இங்கே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லை இல்லை, நேரம் இல்லை, அப்படி போகும். நான் தேர்தலில் நிற்கிறேன். seeman தேர்தலில் நிறுத்தி இருக்கிறாரு, அவர் கட்சி சார்பாக. இந்த ஏப்ரல் மாதம் தேர்தல் வருதுல்ல, எங்களுக்கு விவசாய சின்னம்.
சரி.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே தெரியும். நாங்கள் சிறப்பாக ஆட்சி செய்வோம், நல்லது செய்வோம். வணக்கம். நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர், மன்னார்ல இருக்கிறேன். இந்த தேர்தலில் நிற்கிறேன், அதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். நான் வந்தேன்னு சொல்லுங்கள், விவசாய சின்னத்தில் ஓட்டு போட சொன்னேன்னு சொல்லுங்கள். நன்றி. நான் டாக்டர் பாரதி செல்வன், மன்னார்குடி, இருதய டாக்டர், தேர்தலில் நிற்கிறேன். அதுக்காக உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, போடு.
இது பாருங்க, இதுதான் எங்க சின்ன பெட்டியில விவசாயி இருக்கும். விவசாயம் தான் நமக்கு முக்கியம், விவசாயம் தானே நமக்கு முக்கியம். அதுக்காக தான் விவசாயி சின்னம். இதுக்கு ஓட்டு போடுங்க.
சரி, போடு.
வீட்டில் எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா பெரியவங்கள்ட்ட. எங்களுக்கு இதில் வாய்ப்பு கொடுங்க. விவசாய சின்னம் மறந்துடாதீங்க. நன்றி.